Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலில் நம்ம வீட்டில் இன்றைக்கி என்னெல்லாம் வச்சு நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு கும்பிட்டோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு கிருஷ்ணருக்கு வந்து நம்ம என்னென்ன படைச்சிருக்கோம்னு பார்க்கலாம். நம்ம கிருஷ்ணருடைய நம்ம வீட்டுடைய கிருஷ்ணர், பெரிய கிருஷ்ணர், அப்புறம் சின்னதாக ராதை கிருஷ்ணர், அப்புறம் பசுமாடோட இருக்கிற ஒரு சின்ன பொம்மை, இதுதான் நம்ம வீட்டில் இருக்கிறது. இதுக்கு நம்ம கையால் செய்து வச்ச நெய்வேத்தியம் என்னென்னா அவல் பாயாசம், அவல் ஜவ்வரிசி பால் பாயாசம், அப்புறம் வந்து பால் தயிர், அப்புறம் வந்து நம்ம இது வந்து அவலும் உடச்சக்கல்லையும் போட்டு நமக்கு லட்டு பிடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் சுண்டல், அதுக்கப்புறம் வந்து வெண்பொங்கல், மிளகு பொங்கல், வெண்பொங்கல் வந்து ரொம்ப கிருஷ்ணருக்கு பிடிக்கும், அதுக்காக அது செஞ்சுருக்கேன். அப்புறம் அவலும் ரவை, அப்புறம் வந்து கடல மாவு, இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு அல்வா ரெசிபி, கேசரி மாதிரி ஒரு ரெசிபி வந்து நம்ம செஞ்சுருக்கோம். கேசரின்னு சொல்லிக்கலாம், அல்வான்னு சொல்லிக்கலாம். இது ஒரு அஞ்சு விதமான பொருள் வந்து நான் என் கையால் படை செஞ்சு சாமிக்கு படைக்கணும்னு ஆசைப்பட்டு நான் செஞ்சது. அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் வந்து கடையில் தான் வாங்கி நம்ம வச்சுருக்கோம். பால்கோவா, வெண்ணெய், எப்போவுமே கிருஷ்ணருக்கு வெண்ணெய், பால், தயிர், பால்கோவா இதெல்லாம் வந்து விருப்பப்பட்டது. எள்ளு உருண்டை, அப்புறம் சீனி மிட்டாய், அதுக்கப்புறம் வந்து உப்பு சீடை, அதுக்கப்புறம் வந்து சாக்லேட்ஸு, அப்புறம் இது வந்து மெயினாக வந்து வைப்பாங்க அவலு கடலை, அப்புறம் நாட்டு சக்கரை, அப்புறம் முறுக்கு, பொடி முறுக்கு வந்து சும்மா டெக்கரேஷனுக்காக அப்படி தள்ளி தள்ளி வச்சுருந்தேன். இதுதான் நம்ம வீட்டில் வச்சுருந்த கிருஷ்ணருக்குன்னு வச்சுருந்த ஐட்டம். அப்புறம் மிச்சர் ஐட்டமில் வந்து இந்த காரா இது மிச்சரு, அதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலையில் நம்ம பகோடா மாதிரி வாங்குவோம்ல அது, அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஒரு மிச்சர் ஐட்டமில் ஒரு இது ஓம்புடி, இதெல்லாம் வந்து நம்ம வச்சுருக்கோம். நம்மளால் முடிஞ்ச அளவு சிம்பிளாக வந்து சாமிக்கு என்னால் முடிஞ்சது செஞ்சுருக்கேன். இதே மாதிரி உங்கள் வீட்டில் என்னென்ன செஞ்சீங்க அப்படின்றத கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். வேறு என்ன செய்வாங்க கிருஷ்ணருக்கு அப்படின்றதையும் நான் தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் என்னென்ன செஞ்சீங்கன்றதை கண்டிப்பாக கமெண்டில் எனக்கு போடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடி அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த ரெசிபிலாம் வந்து நான் செஞ்சுருக்கேன். சுண்டலும் வந்து வெண்பொங்கலும் மட்டும் நான் வீடியோ எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்து இந்த பால் பாயசத்துக்கு, அப்புறம் இந்த லட்டுக்கு, இந்த அல்வா ரெசிபிக்கு, இந்த மூணுத்துக்குமே வந்து வீடியோ நான் எடுத்திருக்கேன். தனித்தனியாக வந்து அப்லோட் பண்ண போகிறேன். இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தின்றதுனால இன்றைக்கி இந்த வீடியோ வந்து நான் போட்டுருவேன். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் வந்து நாளைக்கு நாளை கழித்து ஒவ்வொரு வீடியோவாக வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா எல்லாம் ஒரே வீடியோவில் எடுக்க எனக்கு டைம் இல்லை, அதனால் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். சுண்டல் இதுவும் வந்து வெண்பொங்கலும் எல்லாருக்கும் தெரியும், நம்ம நிறைய வீடியோஸில் போட்டிருக்கோம், அதனால் நான் எடுக்கலை. அப்படி வெண்பொங்கலுடைய வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக வந்து என் கமெண்டில் போடுங்க. நான் திரும்பி ஒரு நாள் வந்து உங்களுக்கு செஞ்சு கூட வீடியோவாக வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் ரொம்ப நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.